விருப்பம். விருப்பத்திற்கு இன்னொரு வார்த்தைங்க சையில் முடியுது. என்ன போடலாம்? விருப்பம், ஆசை போடலாமா? சரி, நூறு இருக்குது. இது என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்பதற்கு அடுத்து, தொண்ணூற்றொம்போதுக்கு அடுத்து நூறு தான். என்ன சொல்ல வராங்க? ஆசை நூறு. பழைய பாடல் மாதிரி இருக்குல்ல, ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை, அந்த பாட்டு மாதிரியே கொடுத்துருக்காங்க. சரி, பார்க்கலாம். மூன்று, சரித்திரம். சரித்திரத்திற்கு இன்னொரு வார்த்தை போடணும். இங்கே என்ன போடலாம்? வரலாறு போடலாமா? வரலாறு. நான்கு பார்த்துடலாம். நீ இருக்குது. முயற்சிக்கு வேண்டியது. முயற்சிக்கு வேண்டியது நிறைய தேவைப்படுது. முயற்சிக்கு வேண்டியது வந்து ஊக்கம். இங்கே நீ இருக்குது. முயற்சிக்கு வேண்டியது என்னெல்லாம் போடலாம்? ஊக்கம் போடலாம். ஊக்கம் முயற்சிக்கு தேவை. அப்புறம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை.